vidukathaigal. இரண்டு முட்டைகளை கருப்பு படை நின்று அல்லும் பகலும் பாதுகாக்கின்றனர். அவர்கள் யார்? இதற்கான பதில் கண்கள். நாங்கள் மொத்தம் ஏழு பேர். எல்லோரும் அண்ணார்ந்து பார்க்கும் வண்ணமே வாழ்ந்து காட்டுவோம். நாங்கள் யார்? இதற்கான பதில் வானவில். அனுமதி இல்லாமலே அனுதினம் திறந்து மூடுவான். அயர்ந்து விட்டால் ஓய்ந்து விடுவான். அவன் யார்? இதற்கான பதில் கண் இமைகள். சிலர் என்னை குழி பறிப்பர், ஆனாலும் நான் அவர்களுக்கு நன்மையே பெய்ப்பன். நான் யார்? இதற்கான பதில் கிணறு. இருக்கும் வரை ஆயிரத்தெட்டு பட்டம் பெறுவர். இல்லாத பொழுது ஒரே ஒரு பட்டம் பெறுவர். அது என்ன? இதற்கான பதில் பொணம். உள்ளிக்குச்சி உடம்புக்காரன், ஊசி நுனி பேச்சுக்காரன். அவன் யார்? இதற்கான பதில் பேனை. என்னை மலை என்றும் சொல்வர், ஆனால் என்னில் ஊற்றெடுப்பதோ செங்குருதி. நான் யார்? இதற்கான பதில் எரிமலை. தொப்பி போட்ட ராசா தாகம் தீர்க்க உதவுகிறான். அவன் யார்? இதற்கான பதில் இளநீர். ஒரு தடவைதான் பூ பூக்கும், ஆனால் பழங்களோ ஏராளம். அது என்ன? இதற்கான பதில் வாழைப்பழம்.
கண் உண்டு, ஆனால் அது நம் பார்வை அல்ல. இருப்பதை அப்படியே காட்டிவிடும், ஆனால் அது கண்ணாடியும் அல்ல. அது என்ன? இதற்கான பதில் புகைப்பட கேமரா. கைகளில் தவிழும் குழந்தை நான், பதிலை தேடி வரும் அறிவியல் நான், தேவை முடிந்ததும் பூட்டி வைத்துவிடும் படைப்பு நான். நான் யார்? இதற்கான பதில் புத்தகம். ஒற்றை காலில் பறப்பேன், நாட்டு மக்களின் மதிப்பாய் இருப்பேன். நான் யார்? இதற்கான பதில் தேசிய கொடி. கசக்கினால் நிமிர்த்தி விடுவேன், கை வைத்தால் பொசுக்கி விடுவேன். நான் யார்? இதற்கான பதில் இஸ்திரி பெட்டி, அதாவது அயர்ன் பாக்ஸ். என்னை குழப்பாத வரை உன்னை அழகாக்கி காட்டி விடுவேன். என்னை யார் என்று சொல்லுங்கள். இதற்கான பதில் தண்ணீர் பிம்பம். நீல நிற பாம்பு பச்சை நிற புல்வெளியை சுற்றி வட்டம் போடுகிறது. அது என்ன? இதற்கான பதில் தீவு. உள்ளதை உள்ளபடி சொல்வேன். தூரம் விலகிச் சென்றால் காணாமல் போய்விடுவேன். நெருங்கி வந்தால் உருவம் கொடுப்பேன். நான் யார்? இதற்கான பதில் கண்ணாடி.